கொல்கத்தாவில் ஹோட்டலில் நடந்த தீ விபத்தில் உயிரிழந்த கரூரை சேர்ந்த மூவரின் உறவினர்கள் கண்ணீர் மல்க அளித்த பேட்டியை பார்ப்போம்.
சாந்தினி. இந்த மாதிரி நாங்கள் உப்பிடமங்கலத்தில் ஜோதி வடத்தில் இருக்கோம். என்னோட கொழுந்தனார் பேர் வந்துட்டு பிரபு, அவங்க ஒய்ஃப் பேர் வந்துட்டு மது. அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்கு, தியா, ரிதன். தியாவுக்கு வந்துட்டு 10 வயசு ஆகுது, ரிதனுக்கு வந்துட்டு 3 வயசு ஆகுது. அவங்க மதுவோட மதுமிதா, அவங்க அப்பா வந்துட்டு 61 வயசு ஆகுது. இவங்க 5 பேரும் வந்துட்டு ஏப்ரல் 18ஆம் தேதி வந்துட்டு டெல்லி டூர் போயிருந்தாங்க. டெல்லி டூர் போயிட்டு நேற்று 29ஆம் தேதி கொல்கத்தா வந்திருந்தாங்க. கொல்கத்தால வந்துட்டு ஒரு ஹோட்டல்ல தங்கியிருந்தாங்க. அப்போ நைட் எனக்கு 1 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்ல தீ பிடிச்சிருச்சு அண்ணி. அப்போ நாங்க 2 பேரும் வெளியில இருந்தோம். உள்ள 8 மணிக்கெல்லாம் தீ பிடிச்சிருச்சு, எங்களால உள்ள போக முடியல. அப்ப 1 மணிக்கு தான் தீ அணைச்சாங்க. தீ அணைச்சு பார்க்கும்போது 3 பேருமே ரிதன், தியா, அவங்க தாத்தா 3 பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால அவங்க 3 பேர்த்தையும் எவ்வளவு சீக்கிரம் எங்க கரூருக்கு கொண்டுட்டு வர முடியுமோ அதுக்கு அரசு வந்து எங்களுக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையா கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இங்கிருந்து யாராவது போயிருக்காங்களா?
இங்க இருந்து 3 பேர் போயிருக்காங்க. அவரோட அண்ணன், அவரோட அண்ணங்க ரெண்டு பேரும், தம்பி ஒருத்தர், மொத்தம் 3 பேர் வந்துட்டு இப்ப கொல்கத்தா போயிட்டு இருக்காங்க.
என்ன மனநிலைமையில இருக்கிறானோ தெரியலையே. ஐயா, அவன் என்ன மனநிலைமையில இருக்கிறானோ தெரியலையே. ஐயோ, என் தங்கங்களை நான் இதை வச்சு நான் என்னங்க பண்ண போறேன்? ஐயோ, என் மயிலை ரெண்டு போச்சே. ஐயோ, என் பிள்ளைகளை கொண்டாந்து சேர்த்துக்கப்பா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.